நீங்க இந்த இடத்துல தான் கிளியரா தெரிஞ்சுக்கணும். எங்கேயோ இருக்கிற ஒரு கிராமத்துல உள்ளவன நம்ம பெரிய ஐயா வந்து நாட்டு சுதந்திரத்துக்கு போராடணும், ஆள் வாங்கயான்னு சொல்றாரு, நீங்க போங்கயா அவருக்கு ஒத்தாசையா இருந்து உதவி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லும் போது இங்க இருந்து எத்தனை லட்சம் பேரு பர்மா எங்க இருக்குன்னே தெரியாம கல்யாணம் பண்ண பொண்டாட்டியை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு திரும்ப உயிரோட வரப்போறமான்னு தெரியாம முத்துராமலிங்க தேவர் ஐயா சொன்னதுக்காக போனாங்க. இப்பதான் நீங்க அவர் தலைவரா இல்லையான்றத சரித்திரம் தான் சொல்லணும். ஒரு பெரியவர் சொல்றாருன்னு இத்தனை லட்சம் பேர் போற ஒருத்தரை ஒரு பக்கமா வச்சுக்கோங்க. முதலமைச்சரா இருக்கிறவரு இன்னைக்கு ஆட்சியில இருக்கிற எத்தனையோ பேர் கத்தி கதறினாலும் அவங்க சொன்ன பாய்ச்ச கேட்காம அவங்க கட்சிக்காரங்களே இருக்கிறாங்க.
இது இந்த பக்கம் வச்சுக்கிறோம்.
இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பக்கத்துல யார் தலைவர்னு நீங்க தீர்மானிங்க. அவரே ஒருத்தர் சொல்லி முதல்வர் சொல்லி அழுகிறார், நான் சொல்றேன் என் கட்சிக்காரனே கேட்க மாட்டேன்றா, எனக்கு தூக்கமே வர மாட்டேன்ற. அப்ப தலைவர் யாருன்னு நீங்க தீர்மானிங்க. அவர் சொன்னதுக்காக தான் உயிரை கொடுக்கறதுக்கு போற கூட்டம் ஒண்ணு. இவர் தலைவரா இல்ல நான் என்னதான் சொன்னா.